வணக்கம். இந்த செய்தியை எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல.
என்ன டிசைன் டிசைனா கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் பாக்குறேன்.
சார்
சவுக்கு சங்கரை போலீஸ் வேனில் வச்சு பெண் காவலர்கள் தாக்கியதா சொல்லி நீதிமன்றத்தில் நீதிபதி ஐயா முன்னாடி முறையிட்டிருக்கான், அழுதுருக்கான்.
என்ன டிசைன் டிசைனா கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் பாக்குறேன்.
சார்
உடஞ்சி போன என் கையை வச்சு நோண்டுறாங்க, கையை முறுக்குறாங்க, அவனை அடிக்கலை அப்படின்னு பெண் காவலர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. நான் அடிச்சிருக்காங்க, அடிக்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதான் உண்மை, அடிக்கலை, ஆனால் அடிச்சிருக்காங்க.
என்ன டிசைன் டிசைனா கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் பாக்குறேன்.
சார்
ஆனால் பாருங்க, ஒரு பெண் கைதியை கூட்டிகிட்டு போகும்போது தான் நிறைய பெண்களை சுற்றி உட்கார வைப்பாங்க. இவனை சுற்றி வெறும் பெண் காவலர்களாக உட்கார வச்சிருக்காங்க. இவனை அடிக்கலை, இவனை தொடவே இல்லை, பெண் காவலர்களுடைய கை படவே இல்லை, அவனோட கையை முறுக்கவே இல்லை. ஆனால் அடிச்சிருக்காங்க, கையை பிடிச்சி முறுக்கி இருக்கிறாங்க.
என்ன டிசைன் டிசைனா கதை விட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, நானும் பாக்குறேன்.
சார்
ஏன் துடிக்கிறீங்க இப்படி? உயிர் டெய்லி போயிட்டு தான் இருக்குது, இருக்குதா? எத்தனை உயிர் போகுது? ஸ்ரீமதி உயிர் போயிடுச்சுன்னா அவங்க அம்மாவே சாவல, நீங்க எங்க சாவுறீங்க?
இப்போ இது ஜாலியா போற மாதிரி இருக்கு சார்.
ஜாலியாக தான் போட்டு நான் தான் சொல்லிட்டேன். நான் இந்த எமோஷன் ஏன் வருது மாதேஷ்க்கு? சார் ஒரு உயிர் போயிருக்கு ஆயிட்டு போகுது, அதுக்காக ரொம்ப சீரியஸாக ஒப்பரிச்சுக்கிட்டே நே- நேர்காணல் கொடுக்கணுமா?
சார் ஒரு பெரிய கலவரம் சார். ம்.
அது டிஷ்யூ எடுப்பா, அழுதுகிட்டு கொடுக்குறேன். கிளிசரின் இருக்கா சொல்லுங்க, அழுதுட்டு கொடுக்குவா?
இல்ல.
ஒரு உயிர் அப்படின்னு கொடுக்குவா? ஏன்?
கிளிசரின் கொடுக்குறியா அப்படின்னு மாதேசுக்கிட்ட கிளிசரின் கேட்டவன் இந்த பரதேசி. அப்போ இவனுக்கு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லும் போதெல்லாம் கஞ்சா சங்கருடைய மனைவி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லி கோர்ட்டில் உத்தரவு போட்டுச்சு. அந்த ரெண்டாயிரத்தை தர மாட்டேங்கிறான். ஏங்க மாதம் ரெண்டாயிரம், அந்த ரெண்டாயிரத்தை கொடுத்தா என் குழந்தைய வளர்த்துக்குவேன், அந்த ஸ்கூல் ஃபீஸை நான் கட்டிக்குவேன் அப்படின்னு அவங்க பதிவு போட்டிருக்காங்க. அவன் பெத்த பிள்ளைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க துப்பு இல்லாதவன், அந்த அளவுக்கு குழந்தைங்க மேலே பாசம் வச்சுருக்கிறவன். இவன் எப்படிங்க ஸ்ரீமதியோட மரணத்தில் இறக்கம் காட்டுவான்? இவன் எப்படி ஸ்ரீமதியோட அம்மாவுக்கு மரியாதை கொடுப்பான்? பெத்த பிள்ளையவே தெருவில் விட்டவன் இந்த பரதேசி. இவன் கையை முறுக்கிட்டாங்களாம். பொய் சொல்கிறான் பரதேசி, பொய் சொல்கிறான். ஆனால் முறுக்கி இருக்கிறாங்க. நிஜமாக உடஞ்சிருச்சா இல்லை ஏமாத்துறியா? நீ சொல்கிறதாத்த நீ பொய்யாத்தானே இருக்கும், இருறா நானே பிடிச்சி பார்க்குறேன். அப்படியெல்லாம் பண்ணல, அவனை அடிக்கலை. இந்த வாயாடா அப்படி பேசிச்சு அப்படின்னு அப்படியே வாயிலேயே குத்தன மாதிரி அவன் வாக்குமூலம் கொடுத்துருக்குறான். அது போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி அடி விழுந்த மாதிரி எதுவுமே இல்லை, காயமாகலை, அதனால் நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே காயமாகாத மாதிரி அடிக்கல அடிக்கல.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.